ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாம் என்றது எல்லா காலத்துக்கும் ஒன்றுதான். அது காலத்தால் இடத்தால் அப்படி அடிப்படைகள் ஒரு நாளும் மாறாது, பிரின்சிபல்ஸ் மாறாது. ஆனால் சில விஷயங்களை இது கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நெகிழ்ந்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். உதாரணமாக சொன்னால், இறை தூதரை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்தோம்னா, இறை தூதர் ஒரு நபி என்ற வகையில், ஒரு ரசூல் என்ற வகையில் நமக்கு என்னென்ன வழிகாட்டலை காட்டியிருக்கிறார்களோ அதை நாங்கள் பின்பற்றுவது கட்டாயம். என்று இறைவன் சொல்கின்றான் குர்ஆனில், நீங்கள் இறை தூதரை பின்பற்றினால் அது என்னை பின்பற்றுவது போன்றதாகும். தா அவர்கள் ஒரு மனிதர்கள் என்ற வகையில், மனிதர் என்ற வகையில் அவர்கள் சில விஷயங்களை செய்திருப்பார்கள். அதை நாங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உதாரணமாக சொன்னா, இறை தூதர் எப்படி உடுத்தார்? எப்படி உடுத்தார்? ஜுப்பா போட்டார், ஜுப்பா போட்டார். அப்ப நாங்கள் இலங்கையில ஜுப்பா போடுறதும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கம். ஜுப்பா போறார்கள் போடட்டும், அது வேற விஷயம். அது ஒரு மார்க்க பெருமானம் கொண்ட விஷயமாண்டு கேட்டால் இல்லை. ஏன் அபூஜையிலும் அந்த ஜுப்பா தானே போட்டது, வலிது பின் முகரா ஜுப்பா தானே போட்டது.
அப்படி பார்க்க தேவையில்ல. ம் ம்
அதே போல ரசூல்லாவுடைய உணவு பழக்கம், ரசூல்லா எப்படி முடியை வள வெட்டினார்கள் வளர்த்தார்கள் சொன்னா அந்த ஹிப்பி வளர்த்தார்கள்.
ம்
ஏனென்றால் நாற்பத்தி மூன்று பாகை செல்சியஸ் வெப்பம், பாலைவனத்து பயணிக்கின்ற நேரம் தன்னுடைய ஜுப்பாவை தாண்டி இந்த கழுத்தில் அந்த வெயில் சுடும், அதுக்கு வளர்த்திருக்கலாம்.
ம்
அல்லது இன்றைக்கு இருக்கிற மாதிரி நிறைய சலூன்கள் இப்படியான விஷயங்கள் இல்லாமல் ஒரு காலத்தில் வளர்த்திருக்கலாம். இப்போ ஒரு ஆள் வாதாடுகிறார் எப்படி என்றால், ரசூல்லா இப்படித்தான் வளர்த்தார், எனவே நானும் இப்படி வளர்க்கின்றேன் அப்படி என்று சொன்னால், அப்படி சொல்கின்ற நபர் ஒரு நாளும் பஸ்ஸில் பயணம் போகப்படாது.
உங்களோட முடி எப்படி வளர்க்குது, ஏன் முடி எப்படி வளர்க்குது? ம்
என்ன செய்யணும்? அவரு ஒட்டகத்தில் தான் போகணும்.
போகணும்.
உங்களுக்கு விளங்கினா?
ஓ எஸ்.
இப்ப இறை தூதருடைய காலத்தில் பல்லை துலக்குவதற்கு என்ன மேக்சிமம் இந்த சாதனம்? அந்த இராக்குச்சி.
ம்
இப்பையும் இராக்குச்சியை நாங்கள் பயன்படுத்துறவர்கள் இருக்கிறார்கள். பயன்படுத்தட்டும், பிரச்சனை இல்லை, மேலதிகமாக பயன்படுத்தட்டும். ஒரு காலையில தூங்கி இனத்தில் ஒழுமினுடனே இராக்குச்சியால பல்லு தட்டினா வாய் சுத்தமாகுமா?
ம்
இல்லை. So we have to thinks. அது கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும்.
ம் ம்
அது நாங்கள் வழிகாட்டல் என்னென்னத்தில் காலம் சூழ்நிலை பண்டை உலகத்தில் க்ளோஸ் அப் பண்ணும், பிரஷ் பண்ணும், வாயை சுத்தமாக்குற எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு இறை தூதர் இந்த அன்றைக்கு என்ன சொல்லிப்பாங்க, நீ இதெல்லாம் தீட்டணும்னு சொல்லி.
ம்
அப்ப இஸ்லாத்தை நாங்கள் பச்சை பச்சையா கொச்சையாக பிழையாக விளங்கி பிழையாக ரெப்ரசன்ட் பண்றதால இந்த பிரச்சனை வந்துருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப கல்முனையில உள்ள இயக்கம் என்று சொல்லப்படுற இப்ப ஒரு அதுல ரெண்டு மூணு விஷயங்களுக்கு நாங்கள் அதை பார்க்க வேண்டியன்னு கேட்டா, இப்ப கிழக்கு மாகாணத்தில் கல்முனை பிரதேசத்தில் முஸ்லிம் தீவிரவாத குழு இருப்பதான தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சொல்றாரு, அரசாங்க உத்தியோக ஒரு பேச்சாளர் சொல்றாரு. இப்ப இதுல கவனமா நாங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, முஸ்லிம் தீவிரவாதம் என்ற சொற்பிரயோகம், தீவிரவாதம் என்ற சொற்பிரயோகம் இஸ்லாமோபோபியா இண்டஸ்ட்ரி உலகத்துல வந்ததுக்கு பிறகு அந்த சொல்லினூடாக இலங்கையில் என்ன விளக்கம், இந்த கடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு தீவிரவாதம் என்று சொன்னாலேயே பெரும்பான்மை மக்கள் அதை எப்படி விளங்கிக் கொள்வார்கள் என்றால், that is violent extremism தான் விளங்கிக் கொள்வார்கள்.
ம்
வயலண்ட் எக்ஸ்ட்ரீமிசம் என்றால் என்ன? இது ஒரு கட்டத்தில் இப்ப பாருங்க, இப்ப நிறைய எங்களுடைய sinhala சகோதரர்கள் முகநூல்ல நிறைய கமெண்ட்கள் போட்டாங்க.
ஆயுத
இப்ப இந்த இந்த இப்படி ஒரு தகவல் கிடைச்சிக்கின்ற உடனே எப்படி போடுறாங்கன்னு கேட்டா, ஜஹ்ராண்ட போட்டோவை போட்டு கல்முனையில் புதுசா இன்னொரு தீவிரவாதம் வருகிறது.
ம்
இப்ப இதை பார்க்கிற ஒரு sinhala சகோதரருக்கு என்ன உணர்வு வரும்?
ம் ம்
அடி உள்ள போகுது.
ம்
ஆனா உண்மை அங்க உள்ள தீவிரவாதம் அதல்ல. That is not a violent extremism, that is an ideological extremism.
ம்
என்னது? இறை தூதர் வாழ்ந்த காலத்துக்கு நாம் மீண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் சொல்றாரு. முதலாவது விஷயம், அவருக்கு இஸ்லாத்தை வழங்குறண்டா அரபு தெரியணும், குர்ஆனை படிக்கணும், ஹதீஸை படிக்கணும். அவருக்கு வழங்கின ஒரு வேர்ஷன், அது பச்சை பிள்ளையான வேர்ஷன். ரைட். என்ன வேர்ஷன் அவர் சொல்றாரு? இப்ப நான் சொன்னதுதான், இப்படி வளர்க்கணும், ஜுப்பா போடணும், சாதாரண ஒரு மிரிவாரி கட்டையை போட்டு போகணும், ஆ ஆ போடாது.
ஆண் பெண் சேர்ந்து படிக்க இயலாது.
அது மாதிரி ஒரு ஒரு பிரெக்னன்ட் விமனை கொண்டு ஒரு ஆம்பளை ஜைனகோலஜிஸ்ட்டை காட்ட இயலாது, ஒரு பொம்பளை ஜைனகோலஜிஸ்ட் காட்டணும், அல்லது அவருடைய ஹஸ்பண்டே மருத்துவ வேலை செஞ்சு பிள்ளை எடுக்கணும்.
ம்
அது ஹலால் பேபின்னு எல்லாம் சொல்றாங்க.
ம்
அதுக்கு ஒரு டேர்மே யூஸ் பண்றாங்க.
ஆஹா
ஓ, ஏதாவது எனக்கிட்ட இருக்கிற புள்ள ஹலால் பேபி அப்படின்னா என்னன்னு கேட்டால், அது நானே மருத்துவ செஞ்சு எடுத்த புள்ள, அல்லது ஒரு பொம்பளை ஜைனகோலஜிஸ்ட்டை வச்சு எடுத்த புள்ளன்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப இது உண்மையில யோசிச்சு பார்த்தோம்னா, நாங்க ஒரு குளோபலைஸ் வேர்ல்டுல, ஒரு டிஜிட்டல் யுகத்திலே, ஜனநாயகம், மனித உரிமை, கருத்து சுதந்திரம் இதெல்லாம் பத்தி கதைக்கிற ஒரு உலகத்துல இருபத்தோராம் நூற்றாண்டுல வாழ்றோம். வாழ்ந்து கொண்டு ஒரு ஆம்பளை தான் அவரை ஒய்ஃபுக்கு மருத்துவ ஆயிக்கணுங்கிறதெல்லாம் எந்த அளவு இதுக்கு முந்தைய முறையில் அப்படி இருந்து கதைச்சி நிறைய பேரை மவுத்தாக்கி போட்டான் அந்த அல்பர்ட் இழுத்து இழுத்து எடுத்து இலங்கையில் நடந்த விஷயங்கள்.
ம் ம்
அது மாதிரி இன்னொரு விஷயம் என்று கேட்டால், இப்ப இறை தூதர் வந்து வேக்சினேட் பண்ணவில்லை, எனவே நாங்கள் வேக்சினேட் பண்ண தேவையில்லை. இப்ப கிழக்கு மாகாண சுகாதார பணிப்பாளருடைய கருத்தின்படி அம்பாறை மாவட்டத்தில் இப்ப கல்முனை இந்த ஒரு சில ஊர்களுக்கு போகிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேக்சினேஷன் வந்து திரும்பி வருகுதாம்.
ஆ தடுப்பு.
அப்ப ஏன் திரும்பி வருகுதுன்னு சொன்னா, எங்களோட இறை தூதர் வந்து வேக்சினேட் பாவிக்கல, செய்யல.
ம் ம்
எனவே நாங்க இப்படி எல்லாம் நோய்களுக்கு இப்படி எல்லாம் இது செஞ்ச நாங்க எங்களோட மூதாதைகள் இருந்தார்கள், எனவே தேவையில்லைன்னு சொல்லி எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் சொல்றாருன்னு சொன்னால் நாங்க எவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்கிறோம்.
இனி அப்போது இருந்த உணவு பழக்க வழக்கம் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்து
உத ஓ இல்லை, இது முஸ்லீம் சமூகம் மிக சீரியஸாக கவனம் எடுக்க வேண்டிய விஷயம். ஏனென்றா இலங்கையில் உங்களுக்கு தெரியும், மலேரியா, யானைக்கால் இந்த மாதிரியான விஷயங்களை இலங்கை சுகாதார அமைச்சு வென்று முற்றாக இல்லாமல் செய்து உலகத்தில் உலக சுகாதார அமையும் இலங்கை பெரிய பாராட்டு தெரிவித்து இலங்கை அதிலிருந்து முற்றாக விடுபட்ட நாடுகளில் ஒன்று. ஏன்? எங்கள்ட வேக்சினேஷனால. அப்ப இஸ்லாத்துல வேக்சினேஷன் இல்லை, நாங்க வேக்சினேஷன் அடிக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு கூட்டம் வெளிக்கிட்டு கடைசியில இந்த மாதிரியான தொற்று நோய்கள் இலங்கையில வந்து மீளவும் இலங்கைக்கு அது வரும் என்றால் இதுல பொறுப்பை இந்த பிற்போக்கான முஸ்லீம்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நிலைமை வருமா இல்லையா?
வரும் வரும் நிச்சயமா.
வரும். ஆகவே இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்க உணரணும். இப்ப இன்றைக்கு பாருங்க, இந்த இரண்டு பிழை எழுதுற நான் காண்றேன். ஒன்று,
தற்கொலை செய்து கொள்ள உரிமை இல்லை, மற்றவர்களை எப்படி கொலை செய்வது?
ஆம், கொலை செய்வது, கொலை செய்ய முடியாது.
ஆ
நாங்கள் அது வேக்சினேஷன்ன்றது உலகத்துல பல கருத்துக்கள் அதை பத்தி இருக்குது, சில சில வேக்சினேஷன்ல பிரச்சனை உண்டு. ஆனாலும் பொதுவாக வேக்சினேஷன் வந்து நிறைய நோய்களை முன்கூட்டியே தடுக்கிறதுக்கான ஏற்பாட்டை செஞ்சிருக்கின்றது உலகத்தில் நிறுவப்பட்டிருக்கு. ஆகவே வேக்சினேஷன் இஸ்லாத்துக்கு முரண் என்றெல்லாம் ஒரு பிற்போக்கான கருத்தை யாரேனும் சொல்வார்களாக இருந்தால் அவர்களை சமூகத்துக்குள்ளே அழைத்து இங்க வாங்கப்பா, நீ ஒரு மெடிசின் படித்தவர், உனக்கு புத்தி இருக்கிறது, இது உனக்கு அப்படி மக்கள்கிட்ட சொல்லி வேக்சினேஷன் தடுக்கிற உரிமை உனக்கு இல்லை, அதை நீ போடத்தான் வேணுமென்று நாங்கள் ஒரு பெரிய ஒரு விழிப்பூட்டலை செய்ய வேணும்.
ம்
இதில் ஒரு தவறு நடந்து என்னன்னு கேட்டால், இப்போ அரச தரப்பிலே வந்து இலக்கிலே ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் வருதுன்னு சொல்லப்பட்டது. உண்மையில அதான் அதை சமூகம் எப்படி எதிர்கொண்டது எங்களோட சமூகம் என்று சொன்னா, அரசாங்கம் அப்படி சொல்கின்றதா? அப்படி நீங்கள் அடையாளம் கண்டால் அதை இல்லாமல் ஒழிப்பதற்கு நாங்கள் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அது பிழையான ஒரு அணுகுமுறை. உண்ட சமூகத்துக்குள்ள இப்படி பிற்போக்கானவர்கள் இருக்குன்னு சொன்னா முதல்ல என்ன செய்யணும்? ஏரியாவில் இருக்கிற பள்ளியால இங்கே வாங்கப்பா, இங்கே வா, உண்ட பிரச்சனை என்ன, நீ இஸ்லாத்தை எப்படி விளங்கி வச்சுக்காய்?
ம்
அப்படி இஸ்லாத்துல இல்லை, இது ஒரு பிற்போக்குத்தானே, உன்னோட பிழையான அண்டர்ஸ்டாண்டிங், இதை நீ உற்றுணும். இது இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இது பெரிய பிரச்சனை.
அது சண்டையில் முடிஞ்சிடாதா? இல்லை, அது சண்டையில் முடிஞ்சிடாதா?
சண்டையில் முடியாமல் அமைதியாக ஆர்வ அது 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 இந்த நாட்டில் இருக்கின்ற ஜமியத் உலமாவாக இருக்கட்டும், சூரா கவுன்சிலாக இருக்கட்டும், அந்த பிரதேச பள்ளிவாசல் தலைமைகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படியான பிழையான கருத்துள்ளவர்களை நாங்கள் ஒரு ஆற்றுப்படுத்த எங்களுக்கு வலிமை இல்லை என்றால் நாங்கள் ஃபெயிலியரை.
நீ சொல்றது சரியா, நான் சொல்றது சரியா?
நாங்கள் எங்களோட உள்ளக ரீதியான ஜனநாயகபூர்வமான கலந்துரையாடல்களின் ஊடாக எல்லாம் நாங்கள் கலந்துரையாட போன வன்முறை வந்துடும், பிரச்சனை வந்துடும், சண்டை வந்துடும் போகாம இருக்க எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் நாம ஏன் அப்படி பார்ப்போம்?
ம் அது சரி. இல்லை, அந்த கட்டமைப்பு ரீதியாக பலமாக இருக்கும்.
நாங்கள் ஜனநாயக வழியில வடிவாக கலந்துரையாடி ஒரு விளக்கத்தை கொடுத்து நீ இந்த பிரச்சாரங்கள் அது இன்னொரு பிரச்சாரம் அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் யூனிவர்சிட்டியில் போய் படிக்க தேவையில்லை.
ம் ம்
அப்போ யூனிவர்சிட்டியில் போய் மெடிசன் படிக்கிறவனை நிப்பாட்டுறாரு மெடிக்கலி ஒரு டாக்டர். இது எவ்வளவு பிற்போக்கான
அவருடைய மகளும் ஓலவு எழுதுகிறதாமே.
எம்பிபிஎஸ் டாக்டர் ஒன்று சொல்றாரு, மெடிக்கல் ஃபேக்கல்டி போகிற பிள்ளைகள் நீங்கள் போகணும், அங்கே போய் படிக்க வேணாம் வேண்டாம், ஆண் பெண் கலப்பு வந்துடும், விபச்சாரம் வந்துடும், பிரச்சனை வந்துடும், எனவே படிக்க உயர்கல்வி தேவையில்லை. இதெல்லாம் எவ்வளவு பிற்போக்கான கருத்துக்கள். இப்போ இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி இப்போ நான் கலந்துரையாடலுக்கு போனா இது பிரச்சனையாயிரும் சொல்லி நாங்கள் சும்மா இருந்தோம்னா இந்த கருத்துக்கள் இளம் தலைமுறையிடம் பரவி நாளைக்கு அதனால் ஏற்படக்கூடிய சமூக விளைவுகளை பாருங்களேன். இது வந்து இஸ்லாத்தை படிச்சு வந்தார்கள் இல்லை, நேரடியாக இஸ்லாத்தோட சம்பந்தப்படாதவர்கள், வேற ப்ரொஃபஷன்ல உள்ளவர்கள், பிழையான ஒரு கருத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்
எல்லோரும் சேர்ந்து அதை தெளிவுபடுத்துகின்ற பொழுது அவர்கள் சில நேரங்கள் என்ன செய்யலாம், கருத்து மாறலாம். ஏன் அந்த முயற்சியை நாங்கள் செய்யாமல் இருக்கின்றோம்? செய்யாமல் பள்ளிவாசலாலும் அறிக்கை விடுகிறார்கள். எப்படி என்றால், நீங்க அரசாங்கத்துக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் ரெண்டா அந்த ஆள் சொல்லியாச்சு இது எக்ஸ்ட்ரீமிசம் என்று சொல்லி இங்கே நாங்களும் அதுக்கு ஆதரவு அளிக்கிறோம் என்று சொன்னா எந்த பயம் என்னண்டா இர்ஃபான், இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை மக்களிடம் தேவையில்லாத அனாவசியமான ஒரு ஃபோபியாவை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோமா கொண்டிருக்கிறோம் என்று நான் நம்புகின்றேன்.
ம்
அது மோசமானவர்களை கொண்டு வரும். அப்புறம் உங்களுக்கு வழங்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கடந்த கால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது ஒரு எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ் தானே, that is a terrorism.
ம் ம்
அந்த டெரரிசம் வயலன்ஸுக்குரிய ஒரு மூல விதை இப்பொழுது மீளவும் கிழக்கில் செயல்பட தொடங்கி இருக்கிறது என்ற ஒரு புரிதலை இந்த நாட்டு பெரும்பான்மை மக்களுடைய அடிமனதில் நாங்கள் பதிக்கின்றோம் என்று சொன்னால் அது மிக பிழையான ஒன்று.
ம்
நாம் அப்படி பதிக்க முடியாது. நாங்கள் பதிக்கிறோம் எப்படின்னா, அங்க அரசு தரப்பில் சொல்லப்படுது இது ஒரு எக்ஸ்ட்ரீமிசம் சொல்லி. அது எக்ஸ்ட்ரீமிசம் என்றால் அது மதத்துக்குள்ள உள்ள கருத்து, கருத்தியல் ரீதியான எக்ஸ்ட்ரீமிசம் தான்.
ம்
அது அது கண்டிப்பாக வயலன்ஸ்ல டெரரிசம் முடியும்னு சொல்ல இயலாது. இது முடியாது. அப்படி நான் அப்படி நினைக்கல. அது ஒரு ஒரு அங்க போகாது. ஆனா சமூகத்துக்கு தான் இது பிரச்சனை.
ம் ஓ,
இது பிற சமூகத்தை விட முஸ்லீம் சமூகத்துக்குள்ள பிரச்சனை.
அது இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை.
ஓ, அதாவது யூனிவர்சிட்டியில படிக்காதவங்கோ, நீங்க ஜுப்பா போடுங்கோ, நீங்க ஹிப்பி வளங்கோ, நீங்க வந்து வேக்சினேட் பண்ண வேணாம் என்றெல்லாம் சொல்றது யாருக்கு பாதிப்பு?
ம் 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 ம்
பெரும்பான்மை மக்களுக்கா? இந்த நாட்டோட தேசிய பாதுகாப்புக்கா? இல்லையே, முஸ்லீம் சமூகத்துக்கு தானே இது பாதுகாப்பு பாதிப்பு. ஆகவே முஸ்லீம் சமூகம் ஒரு இன்டர்னல் டயலாக் டிஸ்கஷனை தொடங்கணும் ஓப்பனாக. என்னுடைய கருத்து, இந்த விதமான கருத்தியல் கொண்டவர்கள் எல்லாம் அழைத்து இங்கே வாங்கொண்டு நாங்கள் டிஸ்கஷனுக்கு போ ஒரு ஒரு கொமன் ஒரு ஓப்பன் டிஸ்கஷனுக்கு நாங்கள் போக வேணும். இதை ஒரு பேசு பொருளாக்க வேண்டும். இது ஒரு பேசு பொருளாக்கணும். இல்லை என்றால் இது என்ன என்ன வடிவம் பெறும் என்று எங்களுக்கு தெரியாது. காலப்போக்கில் இது எங்களுக்கு தான் பெரிய ஒரு பாதிப்பாக மாறும்.
இது ஒரு கலந்துரையாடல் மூலமாக முழுமையாக இதனை ஜமியத்துல் உலமா தலைமையேற்று செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
ஆம், ஜம்மியத்துல் உலமா விட்டு விடுத்து மட்டும் வேலை இல்லை.
ஏனென்றால் அவர்கள் வெறுமனே அறிக்கை விடுத்துக் கொண்டு இருப்பதன் மூலமாக இவ்வாறான இயக்கங்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும்.
இதுல கட்டுப்பாடு அவங்க எங்க செயற்படுறாங்க, எப்படி செயற்படுறாங்கன்னு யாருக்கு தெரியும்?
ம்
ஸோ அதை கட்டுப்படுத்தணும் என்றால் ஒரு ஓப்பன் டிஸ்கஷனுக்கு நாங்கள் போக வேணும். சரியாக அவங்கள கைட் பண்ணணும். கைட் பண்ணிட்டு அவங்க அதையும் தாண்டி அவர்கள் போனார்கள் என்றால் ஜமியத்துல் உலமா ஒஃபிஷியலாக அவங்களோட அவங்கள அவங்கள பற்றி நிலைப்பாட்டை இந்த நாட்டுக்கு அறிவிக்கணும் முஸ்லீம் சமூகத்துக்கு.
ம் ம்
இவர்கள் இந்த தான் இஸ்லாத்தில் இந்த வேர்ஷனில் இருக்கிறார்கள், இது பிழை அல்லது சரி, அல்லது ஒரு ஒரு தீவிரம், அல்லது ஒரு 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 அத்துமீறல், ஒரு எல்லை மீறி போறாங்கள் என்ற ஒரு கருத்தை சமூகத்துக்கு அவர்கள் முன்வைக்க வேண்டும். அப்பதான் சமூகத்தில் சமூக இளைஞர்களை இந்த மாறுபட்ட அசாதாரணமான கருத்து நிலைகள் இருந்து எங்களோட சமூகத்தை பாதுகாக்கலாம். மெடிக்கல் ஃபேக்கல்டி போறதே மிச்சம் குறைய பேர், அதுல ஒரு பத்து பேர் இந்த ஐடியாலஜிக்குள்ள உட்பட்டு யூனிவர்சிட்டி போகாம இருக்கிறது சமூகத்துக்கு பெரிய ஒரு இழப்பே.
ம் ம்
ஆனபடினா தான் நான் சொல்றேன், இதுல சம்பந்தப்பட்ட தரப்புகள் இதில் ஈடுபட்டு இந்த குழுவினுடைய கருத்தியலை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். உண்மையில் அவர்கள் என்ன கருத்துங்கிறத சரியாக அக்குவர் ஆணிவராக முதலாவது ஒரு ரிசர்ச் செய்ய வேணும், ஒரு ஃபீல்ட் சர்வே ஒன்று செய்ய வேணும். ஆர் இவர்கள், இவனோட கருத்தியல் என்ன, எத்தனை ஆட்களை இவன் வச்சிருக்கிறான், இதுல இளைஞர்கள் இருக்கிறார்களா, அவனோட அவனோட மைண்ட் செட் எப்படி, அவனோட திங்கிங் பேட்டர்ன் எப்படி, இவன் ஒரு வயலன்ஸ் இந்த ஒரு வயலன்ஸ் எக்ஸ்ட்ரீம்ஸுக்கு போகக்கூடிய நிலைமையில் இருக்கிறானா, இதெல்லாம் நாங்கள் பார்க்க நாங்கள் தான் பார்க்கணும். ஏன்டா புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு மொழி பிரச்சனை இருக்குது உண்டு.
மொழி பிரச்சனை இருக்கு.
அதுல உள்ள அதுல உள்ள முஸ்லீம்களுக்கும் வந்து இஸ்லாத்தை பத்தி தெரியாது.
ஆ
சரியா? பிராக்டிகலா நான் சொல்றேன்.
ம்
அப்ப அவர்களும் என்ன செய்வாங்கன்னா, இது பிழையா விளங்கி பிழையான அறிக்கையை கொடுத்து தொடர்ந்தும் பிழையாகவே இதெல்லாம் போய்கொண்டே.
இது எல்லாத்துக்கும் அப்பாலே international இஸ்லாமோபோபியா இண்டஸ்ட்ரி இலங்கையிலே செயல்படுகின்றது.
ம்
ஊடகங்கள் அது அவ்வப்பொழுது தெரிந்தான் என்னென்ன ஊடகங்கள் என்னென்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனபடியால் இதை பற்றி ஒரு ஒரு மிக நிதானமான ஒரு பார்வை. எங்களை எங்களை சமூகத்தோட பெரிய பிரச்சனைண்டா, நாங்கள் எல்லாம் ரியாக்டிவ் கம்யூனிட்டி.
ம்
ரியாக்டிவ்ண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு லங்காதீப பத்திரிகையில நான் கண்ணால கண்டேன். எனக்கு எங்களும் வாசிச்சு வழங்க இயலாது. நான் தலைப்பு பார்த்த ஒரு ஒன் பேஜில் போட்டிருக்குது இந்த கல்முனை இயக்கத்தை பற்றி. அப்ப அப்பயே பேசு பொருளாக்கப்பட்டது. பிறகு என்ன செஞ்சது, அப்படியே அது அமர்ந்து போய்த்து. ஆனா அவங்க ஒர்க் பண்ணி கொண்டு வர்றாங்க. அப்ப நாம சமூகத்துக்கு ஒரு விழிப்பு இருக்கணும். எங்கட சமூகத்துக்கு இது உண்மையிலே என்ன நடக்குது, இந்த யார் குரூப்பு, இவங்க இஸ்லாத்தோட என்ன சம்பந்தம், இது எப்படி இவர்கள் எல்லை மீறி போறார்கள், எப்படி இது அப்நார்மலிட்டியா இருக்குது, எப்படி இது எக்ஸ்ட்ரீமா மாறுதுங்கிறத பத்தி எங்களுக்கு ஒரு விழிப்பு இருக்கணும்.
இன்னும் ஒரு பக்கம் இது போன்ற தகவல்களை தெரிவிப்பவர்கள் அவர்கள் மீது குறை காண்பது அப்படி எங்கே இருக்கிறது? அதாவது எங்களுடைய சமூகம் சரி என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு அனைத்தையும் பார்க்கிற ஒரு தன்மையும் இருக்கிறது.
ஆ இருக்கிறது, கண்டிப்பா இருக்கிறது. நான் சமீபத்திலே இலங்கையில் மதரசா கல்வி ஒன்று புத்தகம் எழுதினேன். அஞ்சு வருஷம் ஆய்வு, இலங்கையில எத்தனை மதரசா இருக்குது, எவ்வளவு செலவாகுது, எல்லாம் அதில் இருக்கு. ஒரு இஸ்லாம் படித்த ஒரு ஆள் ஒரு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் போட்டு போட்டார் எப்படின்றால், ரவுப் சைன் ஆய்வு என்ற பெயரில் முஸ்லிம் சமூகத்தை காட்டி கொடுக்கிறார். என்னடா அப்ப காட்டி கொடுக்க இருக்கு?
ம்
நாங்க we are ஒரு என்ன சொல்றோம், டிரான்ஸ்பரண்ட் கம்யூனிட்டி. எங்களை சமூகத்துக்குள்ள ஒளிச்சி மறை ஜனநாயக நாடு ஒன்று இல்லை. என்னத்துக்கு நாங்க நம்மட விஷயங்களை ஒளிச்சி மறைக்கிறதுக்கு என்னைக்கு?
ம்
நாங்கள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றால், நாங்கள் அந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று சொன்னால், நாங்கள் இந்த நாட்டில் வன்முறைகளை கொண்டு வர போறோம் என்று சொன்னால் தான் நாங்கள் பயப்படணும்.
ம்
நாங்கள் அப்படி பயப்பட தேவையில்லை. நாங்கள் ஜனநாயக ரீதியாக சரியான இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றினால் அது என்ன சொல்லுது? முஸ்லீம் அல்லாதவனுக்கு உதவி செய், முஸ்லீம் அல்லாதவனோடு சேர்ந்து வாழு, அதான் இஸ்லாத்தின் அடிப்படை.
ம்
டொலரன்ஸ், கோஎக்ஸிஸ்டன்ஸ், பீஸ், பீஸ். ஒவ்வொரு நாளும் நாங்கள் சொல்றோம் சலாம். இஸ்லாம் என்றாலே கருத்து என்ன? சலாம். ரெண்டு ஒவ்வொரு முறையிலையும் நாங்கள் சலாம் அலைக்கும் சலாம் அலைக்குங்கிறோம். ஒரு ஆளுக்கு நாங்கள் சலாமுங்கிறோம், அவர் ஒரு தூணுக்கு மறைவாக திருப்பி உங்களுக்கு முன்னால் தோன்றினாலும் அவருக்கு சலாமுங்கின்றோம். எல்லாமே சலாம். நீங்க மறுமையிலே சலாமத்தான உள்ளத்தோடு வாருங்கள், நாங்க என்ன உங்களுக்கு தாரோம்? தாரு சலாத்தை தாரோம், சொர்க்கம். தாரு சலாத்து உள்ளுக்கு போற டோருக்கு என்ன பேரு? பாபு சலாம். ஊரெல்லாம் அப்துல் சலாம், ஆக்கள பேர் எல்லாம் சலாம். அப்ப என்னத்துக்கு எங்களுக்கு வயலன்ஸ், எங்களுக்கு என்னத்துக்கு எக்ஸ்ட்ரீமிசம், எங்களுக்கு என்னத்துக்கு ஃபண்டமெண்டலிசம், டெரரிசம்?